பகவான், நம்முடைய பகவான் அடிக்கடி சொல்கிறார் அல்லவா, my father alone exists, there is nothing else, no one else. அப்பொழுது இருப்பது அனைத்தும் அவரிடமிருந்து தானே வந்திருக்க வேண்டும். புருஷ சூக்தம் சொல்கிறது, அந்த பரவஸ்து, அந்த பரம்பொருள்தான் எல்லாமாக ஆகியிருக்கிறது. அந்த பரம்பொருளில் ஒரு துளி பகுதி இந்த பிரபஞ்சமாக வடிவெடுக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள படைப்பு அத்தனையும் அதிலிருந்து வருகிறது. மீதி முக்கால் பாகம் இதற்கு மேலே இருக்கிறது. மேல் கீழ் என்பதெல்லாம் அர்த்தமற்றவை. நம்முடைய மூளையின் ஒரு துளி பகுதியை வைத்து நம்மால் சில காரியங்களை செய்ய முடியும். சில காரியங்களுக்கு நம்முடைய மூளை முழுவதையும் மனம் முழுவதையும் அதில் போட்டால்தான் அது செய்ய முடியும். கடவுளுக்கு ஒரு விளையாட்டு.